இயல் இயல் இரண்டு பெயர் சொல். இயல் இரண்டு பெயர் சொல். இதில் இருக்க புக் பேக் ஒன் மார்க் தான் நாம் பார்க்க போகிறோம். இயல் இரண்டு பெயர் சொல். இடுகுறி பெயரை வட்டமிடுக. இடுகுறி பெயர் அப்படின்னா வந்து இதில் வந்து மண்ணு தான் வந்து இடுகுறி பெயர். காரண பெயரை வட்டமிடுக. காரண பெயர் காரண பெயர்னால் வளையல் தான் வந்து காரண பெயர். இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக. இடுகுறி சிறப்பு பெயர் அதில் வாழை அப்படிங்கிறது இடுகுறி சிறப்பு பெயர். ஸோ இடுகுறி பெயரை வட்டமிடுக அப்படின்னா இதில் வந்து ஆப்ஷனில் வந்து மண் அப்படிங்கிறது இடுகுறி பெயர். காரண பெயரை வட்டமிடுக, அதில் ஆப்ஷனில் வந்து வளையல் அப்படிங்கிறது காரண பெயர். இடுகுறி சிறப்பு பெயரை வட்டமிடுக, அதில் வந்து பார்த்திங்கன்னா வாழை அப்படிங்கிறது இடுகுறி சிறப்பு பெயர். அது போக இந்தாண்ட பார்த்திங்கன்னா ஒரு பாடல் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. ஸோ இந்த பாட்டு படித்து வச்சுக்கோங்க. ஸோ அன்பில் இன்பம் காண்போம், அறத்தில் நேர்மை காண்போம், தன் பிறப்புரிமையாக தமிழை போற்ற காண்போம். ஸோ ஃபஸ்ட்டு ரெண்டு லைனு, லாஸ்ட் ரெண்டு லைன் மட்டும் படிச்சுக்கோங்க. போன தடவை ஏதோ ஒரு எக்ஸாமில் இந்த பா கடைசி ரெண்டு வரியை கொடுத்து கேட்டிருந்தான்னு நினைக்கிறேன்.